முடிச்சுட்டிங்க போங்க, முடிச்சுட்டிங்க. இருந்தாலும் மக்களை நீங்க இப்படி பண்ணக்கூடாது மக்களே, நீங்க ரொம்ப ஓவரா பண்றீங்க. வீட்டுக்குள்ள எங்க மக்கு ராணி எவ்வளவு முக்கிய முக்கிய கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்பப்போ தொண்டை வலிக்க வலிக்க கத்தி கத்தி கண்டென்ட் கொடுத்துருக்காங்க. நீங்க ஓட்டுகளே போட மாட்டீங்களா? அது மட்டும் இல்லாம எங்க அக்கா Tharsika எவ்வளவு கண்டென்ட் கொடுக்குறாங்க. காதல் கண்டென்ட் கலர் கலரா கொடுக்குறாங்க. படிக்கட்டுல உட்காந்து ஒரு காதல், கிச்சன்ல உட்காந்து காதல், வெளியே வந்து சோஃபா செட்ல உட்காந்து காதல், இன்னும் கண்ட இடத்துல உட்காந்து காதல் பண்ணல. பட் அந்த காதலாம் நம்ம காட்டல, பட் அந்த காதலாம் நம்ம கண்ணில் காட்ட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். பட் காட்டாம இருக்கடா, அது ஒருத்தன் எங்களுக்கு நல்லது. மொத்தத்துல எங்க அக்கா விதவிதமா காதல் பண்ணிட்டு இருக்காங்க. எங்க அக்காவுக்கு ஓட்டுகள் போட மாட்டீங்க, மக்குராணி Sachana ஓட்டுகள் போட மாட்டீங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இப்ப யாரை தான் நீங்க கப்பு வின் பண்ண வைக்கலாம்னு இருக்கீங்க? எங்க அக்கா வீட்டுக்குள்ள அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்காங்க. நான் 200% எஃபர்ட் போட்டுட்டு இருக்கேன், எனக்கு தான் கப்புன்னு. அது மாதிரி எங்க Sachana மக்குராணி அவ்வளவு முக்கிட்டு இருக்காங்க. நான் ராணிடா, வெளியே நமக்கு ஒரு பெரிய ஓட்டு இருக்கு, எனக்கு தான் டைட்டில் அவங்க முக்கிட்டு இருக்காங்க. பட் ஓட்டுகள்ல பார்த்தா ஓட்டுகள் வரல. என்ன நண்பர்களே, ஓட்டுகள் வரல. அப்போ இந்த வாரம் அவுட்டா? ஆல்ரெடி டபுள் எவிக்ஷன் வர சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ இந்த ரெண்டு பேரை சேர்த்து தூக்குனா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. பட் தூக்கிருங்கடா, தூக்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ மொத்தமா பார்த்தலாமா? ஸோ போன மக்களை, ஸோ இந்த வீடியோல பார்த்தா இன்னைக்கான ஓட் லிஸ்ட்டை பத்தி பார்த்தலாமா? ஓட் லிஸ்ட் எப்பவும் போலதான் நமக்கு சாதகமா போயிட்டு இருக்கு. அந்த சாட்டர்டே சண்டேயும் அதே மாதிரி சாதகமா போயிட்டுனா கொஞ்சம் ஆனந்தமா இருக்கும். ஸோ முதல் இடத்துல முத்துக்குமரன் ஒரு 80,000 ஓட்டுகள் எடுத்து முதல் இடத்தை பிடிச்சிருக்காங்க. என்ன கேட்டா இந்த டாஸ்க்ல முத்துக்குமரன் பெருசா பர்ஃபார்ம் பண்ணலனாலும் கரெக்டான இடங்கள்ல கரெக்டா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நான் சொல்லுவேன். நீங்க எப்படி சொல்லுவீங்க எனக்கு தெரியல. என்ன பொறுத்த வரைக்கும் அந்த தீபக் மாதிரி ஓவர் டூம் பண்ணல, மத்தபடி சும்மா மக்கு மாதிரி சும்மா உட்காந்துருக்கலாம். மக்கு மாதிரி நம்ம யாரை எடுத்துக்காட்டுக்கு சொல்லலாம்? சத்யாவை சொல்லலாம். வீட்டுக்குள்ள எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் மட்டும் ஒரு 5-6 கிலோ மிச்சர் தின்றுப்பாரு நினைக்கிறேன். வாய் பூரா மிச்சர் ஒட்டி இருக்கு, அந்த அளவுக்கு மிச்சர் தின்னுட்டு இருக்காரு. சத்தமே வர மாட்டேங்குது, அந்த அளவுக்கு மக்கா இருக்காரு. சோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு முத்துக்குமார் ரொம்ப டீசெண்டா அந்த கண்டென்ட் பண்ணிட்டு இருக்கான்னு எனக்கு தோணுது. சோ முதல் இடத்துல 80,000 ஓட்டுகளோட ஸ்டாண்ட் பண்ணிட்டு இருக்கான். அசைக்க முடியாத நண்பர்களே, அசைக்க முடியாது. கப்பல பேர் எழுதியாச்சு, கப்பல பேர் எழுதியாச்சாப்பா. மறக்காம அடிச்சு வைங்க இந்த டைட்டில், மறக்காம அடிச்சு வைங்க அந்த டைட்டில், ஏன்னா தேவைப்படும். பின்னாடி கடைசியில கடந்து முக்கிட்டு இருக்காங்க, இப்போ அடிச்சு வச்சிருக்கேன். சோ இரண்டாவது இடத்துல சௌந்தர்யா ஒரு 46,000 ஓட்டுகள் எடுத்து இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க. வேற லெவல் போங்க, வேற லெவல். என்ன போற வேற லெவல்னு சொல்றேன். ஆமாங்க, முதல்ல இருக்கவன் 80,000 ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்கான், ரெண்டாவது 40,000 ஓட்டுகள் தான். அப்படி பார்க்கும் அவ்வளவு ஓட்டுகள் டிஃபரெண்ட் இருக்கு. அதுக்கான காரணம் பெருசா அவங்க வீட்டுக்குள்ள கண்டென்ட் கொடுக்கல அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் யார் முத்துக்குமரனாச்சும் கொஞ்சம் பரவாயில்ல வெளியே தெரிஞ்சிட்டு இருந்தான். ஆனா சௌந்தர்யா எல்லாம் நிறைய இடங்கள தெரியவே மாட்டேங்காங்க. சும்மா பனி பண்ணா போட்டு அமைதியா உட்கார வச்சிட்டானா. இதெல்லாம் எதுக்குன்னா இவங்களுக்கான ஓட்டுகளை காணாமாக்கணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா உங்களுக்கே தெரியும் ஓட்டுகள் எல்லாம் ஹை லெவலில் வந்துட்டு இருக்கு. பிஆர்னு சொல்லி நிறைய வகையில முட்டுகள் வர ஆரம்பிச்சு. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்றதுக்கு மக்களுக்கான ஓட்டுகளை கம்மி பண்ணுவோம். அப்ப பிஆர் எவ்வளவுக்கெல்லாம் ஓட்டு போடுறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம்னு சொல்லி தான் இவங்க எல்லாருக்குமே இந்த மாதிரி ஒரு போர்ஷனை கொடுத்து ஒளிச்சு வச்சிருக்காங்க. ஸோ அந்த லெவலில் இப்போ மக்கள் இந்த வாரம் எப்படி பார்க்குறாங்க, எப்படி ஓட்டுகள் போடுறாங்கன்னு சொல்லி செக் பண்றதுக்கு தான். ஸோ சௌந்தர்யாக்கு செக் பண்ண மாதிரியே ஓட்டுகள் கம்மி ஆயிட்டு 46,000 ஓட்டுகள் தான். ஓகேவா? ஸோ மூணாவது இடத்துல விஜய் விஷால் ஒரு 33,000 ஓட்டுகள். விஜய் விஷாலுக்கு எப்படி தான் ஓட்டுகள் வருதுன்னு தெரியல, எப்படி வருது, எங்க இருந்து வருதுன்னு தெரியல. ஆனா இப்போ புதுசா வர ஒரு கண்டென்ட் ஸ்டார்ட் ஆயிருக்குது. அவன் சும்மா இருக்கான். அதாவது இது எப்படின்னா, சண்டால அவன் சும்மா இருந்தாலும் சண்டால இவ சும்மா இருக்காள் அப்படின்னு மாதிரி அவன் பாட்டுக்கு ஒரு துண்டை தூக்கி போட்டு சமையல் அறைக்கு தான் போயிட்டு இருக்கான். ஆனா பின்னாடி எங்க அக்கா Tharsika, உன் சமையல் அறையில் நான் உப்ப சர்க்கரை அப்படின்ற மாதிரி எங்க சமையல் அறைக்கு போயிடுறாங்க. எதுக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ மூணாவது இடத்துல ஒரு 33,000 ஓட்டுகள் எடுத்து மூணாவது இடத்தை பிடிச்சிருக்காரு விஜய் விஷால். ஸோ நாலாவது இடத்துல ராணோ ஒரு 26,000 ஓட்டுகள். நாலாவது இடமா ராணுவன்னு கேட்டா அப்படித்தான் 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 இவரெல்லாம் டாப் 5 வந்துருவாருன்னு சொல்றாங்க நண்பர்களே. போற போக்க பார்த்தா அப்படிதான் இருக்கு. ஸோ நாலாவது இடத்துல 27,000 ஓட்டுக்கு எடுத்து நாலாவது இடத்தை பிடிச்சிருக்காரு. ஸோ இந்த டாஸ்க்ல ராணுவுக்கான அந்த போர்ஷன் வந்து நல்லா நல்லா பயங்கரமா இருக்கான்னு கேட்டா, என்ன கேட்டா பெருசா இல்ல. பட் ஆனா பண்றாரு. எனக்கு என்ன கேட்டா ராணியை விட சூப்பரா பண்றாரு ராஜா. என்ன பொறுத்தவரைக்கும் ராணியோட சூப்பரா மக்கள் கிட்ட பேசுறது, உள்ள கலந்து உரையாடி ஒரு டாஸ்க்கை பண்றேன்னு சொல்லி எல்லாம் நல்லா தான் பண்றாங்க. பட் என்னன்னா அந்த தீபக் வந்து ஓவர் டூ பண்றாரு. நேத்துல இருந்தே தீபக் என்ன பண்றாருன்னு எல்லா போர்ஷனும் எடுத்து பயங்கரமா பண்ணிட்டு இருக்கனால ராஜா வந்து கொஞ்சம் மறைஞ்சு போயிட்டு இருக்காரு. ராணோ நல்லா தான் பண்றாரு, ஒன்னும் குறலாம் சொல்ல முடியாது. ராணியை கம்பேர் பண்ணும்போது ராஜா சூப்பர் தான் நான் சொல்லுவேன். ஸோ அடுத்தது அஞ்சாவது இடத்துல ஜாக்லின். ஓகே, அஞ்சாவது இடத்துல ஜாக்லின் இருக்காங்க. ஜாக்லின் ஒரு 26,000 ஓட்டுக்கள். என்ன பொறுத்த வரைக்கும் ஜாக்லின் வந்து ஓரளவு நீட்டா தான் போயிட்டு இருக்காங்க. பட் சில இடங்கள்ல மட்டும் ஒரு சறுக்கு சறுக்கிறாங்க. அதுதான் அந்த வாரத்துக்கான அவங்களுக்கு ஒரு நெகட்டிவா மாறுது. மற்றபடி இன்னைக்கெல்லாம் பாத்துக்கோங்களேன், பெருசா அவங்க வந்து ஒரு தப்பும் பண்ணல, சில தப்புகளை போய் தட்டி தான் கேட்கறாங்க. ஸோ அந்த மாதிரி நீட்டா தான் பண்றாங்க. ஆனா ஏதோ ஒரு சில இடங்கள்ல அவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த இடத்துல நம்ம ஸ்பேஸ் எடுக்கணும்னு சொல்லி ஒரு இடத்துல வந்து ஃபோர்ஸ் பண்ணி அந்த ஸ்பேஸ் எடுக்கிறாங்களே, அங்கதான் உங்களுக்கு மிகப்பெரிய மைனஸ் ஆகுது. பட் பரவாயில்ல, 26,000 ஓட்டுகள் வந்துருவாங்க, டாப் 5ல கண்டிப்பா வந்துருவாங்க. ஸோ ஆறாவது பார்த்தீங்கன்னா அருண் பிரசாத் ஒரு 24,000 ஓட்டுகள். இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் அருண் பிரசாத் அவர் கொடுத்த போர்ஷனை என்ன பொறுத்த வரைக்கும் கரெக்டாக தான் பண்ணிட்டு இருக்காரு. அவர் வந்து ஒரு காமனர், ஒரு மக்கள் மாதிரி தான், ஒரு நாட்டில் இருக்க ஒரு மக்கள் மாதிரி. அவர் அந்த மக்களா ஒரு காதல் பண்றது, அவருக்கான பொண்டாட்டி அடுத்த நாட்டுல இருந்து கடத்திட்டு வந்திருக்குது, இந்த மாதிரி அவருக்கான போர்ஷன் அவர் கரெக்டாக தான் பண்ணிட்டு இருக்காரு. ஓவர் டூ பண்ணல. என்ன கேட்டா ஓவர் டூ பண்ணக்கூடாது ப்ரோ. மற்றபடி கம்மியா இருந்தா கூட ஓகே, ஓவர் டூ பண்ணா மட்டும் தான் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் கொச்ச கொச்சன் ஆயிரும். ஸோ அந்த வகையில் எனக்கு பரவாயில்ல. ஆறாவது இடத்துல அருண் பிரசாத் இருக்காரு, ஒரு 24,000 ஓட்டுகள். ஏழாவது இடத்துல பவித்ரா, ரைட்டு, கூணுழுந்த கிளவி குனிஞ்சு குனிஞ்சு ஒரு 16,000 ஓட்டுகள் எடுத்துட்டாங்க. பட் இந்த கூணுழுந்த கிளவி தான் இந்த வீட்டுக்குள்ள ஒரு ரொம்ப வன்மம் பிடிச்சாலும் நான் பார்த்துட்டு இருக்கேன். நிறைய பேர் இருக்காங்க, ஒன் ஆஃப் தான் வச்சுக்கலாமே, ஒன் ஆஃப் the வன்மம் பிடிச்ச பர்சனா நான் பார்க்கறது வந்து பவித்ரா மட்டும்தான். முக்கியமா ஆண்கள் மேல சம வன்மம். அதே மாதிரி சௌந்தர்யா மேலே சம வன்மம். சௌந்தர்யா போட்டு ஏதாவது வேலை வாங்கிட்டே இருக்கணும், சௌந்தர்யா போட்டு நோண்டிக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி ஆண்கள்ல முத்துக்குமரனை போட்டு ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்கணும், முத்துக்குமரன் ஏதாவது குறை சொல்லிக்கிட்டே இருக்கணும். பவித்ரா வந்து இதான் மைண்ட்ல வச்சிருக்கான்னு வச்சுக்கோங்களேன். பவித்ரா இதான் மைண்ட்ல வச்சிருக்காங்க. ஸோ எட்டாவது இடத்துல ரயான் இருக்கான். ரயான் பார்த்தீங்கன்னா ஒரு 11,000 ஓட்டுகள் எடுத்து எட்டாவது இடத்தை பிடிச்சிருக்காப்புல. ரயான் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் என்கிட்ட கேட்டீங்கன்னா சூப்பரா பண்றான், நான் குறையே சொல்ல மாட்டேன், கண்டிப்பா சூப்பரா பண்றான். நம்ம கூட நினைச்சிட்டு இருந்தோம் போன வாரம் அந்த பெண்கள் கூட சேர்ந்துக்கிட்டு அப்படி ஒரு கேங்கா சுத்திட்டான். அப்ப இந்த வாரம் வந்து ஆண்கள் கொஞ்சம் ஒதுக்கிடுவாங்க, ஆண்கள்ட்ட இருந்து பெரிய கண்டென்ட் வராதுன்னு கேட்டா சூப்பரா கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்கான். என்ன பொறுத்த வரைக்கும் தீபக் வந்து ஓவர் டூ பண்றாருல, இவனும் நல்லா பண்றான். பட் ஓவர் டூ பண்ணாம நீட்டா பேச வேண்டிய இடத்துல பேசிட்டு கரெக்டா ரூல் பிரகாரம் இதை கொடுத்துடலாமா வேணாமா, இல்ல கண்டென்ட் பண்ணா அப்படி பண்ணலாம்னு சொல்லி கரெக்டா பேசிட்டு இருக்கான் ரயான். ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் ரயான் கரெக்டா பண்ணிட்டு இருக்கான். ஸோ எட்டாவது இடத்துல ரயான் வந்து ஒரு 11,000 ஓட்டுகள் எடுத்து எட்டாவது இடத்தை பிடிச்சிருக்காரு. பரவாயில்ல, என்ன பொறுத்த வரைக்கும் பரவாயில்லன்னு தான் சொல்லலாம். ஸோ ஒன்பதாவது இடத்துல வர்ஷினி. என்ன ப்ரோ, வர்ஷினிக்கான ஓட்டுகள் மேல வந்துட்டு அப்போ கீழெல்லாம் நம்ம ஆட்கள் தான் இருக்காங்களா? அப்ப முடிஞ்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா முடிஞ்சு. இந்த வாரம் அவ்வளவுதான். எங்க அக்கா 200% காதல் கண்ணீர். காதல் கண்ணீரா? பரவாயில்ல, அது ஏதோ ஒரு கண்ணீர், கண்ணீரோட வீட்டுக்கு போட்டு தான் நான் நினைக்கிறேன். ஸோ 9வது இடத்துல நம்ம வர்ஷினி இருக்காங்க. ஒரு 11,000 ஓட்டுக்கு அடுத்து 9வது இடத்த பிடிச்சிருக்காங்க. 10வது இடத்துல ஆனந்தி. சொன்னா ஆனந்தி இந்த வாரம் மட்டும் ஆண்கள் அணிக்குள்ள இருந்து ஓரளவு நீட்டான கண்டென்ட்டை கொடுத்தா கண்டிப்பா ஆனந்தி சேவ் ஆயிருவாங்க, கண்டிப்பா ஆனந்தி மேல வந்துருவாங்கன்னு சொன்னா, அதே மாதிரி ஆனந்தி ஆண்கள் அணிக்கு ஆப்போசிட் எதுவுமே பேசாம, ஆண்கள் அணியை குறைச்சும் பேசாம ரொம்ப நீட்டா இருக்கனால கரெக்டான ஓட்டுகள் வருது, ஒரு நெகட்டிவ் வரல. நல்லா யோசிச்சு பாருங்களேன், போன வாரம் வரத்துக்கு நம்ம ஆர்ஜி ஆனந்தியை கண்டிப்பா அடிச்சிருப்போம். ஏதோ ஒரு இடத்துல கண்டிப்பா ஒரு வார்த்தையை விட்டுருப்பாங்க, அடிச்சிருப்போம். அது எதுக்குன்னா தேவையில்லாம பண்ணிருப்பாங்க. பட் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பாருங்களேன், ஆண்கள் அணியில இருக்காங்க, நீட்டா அவங்களுக்கான கண்டென்ட் பண்றாங்க, காமனர் அப்படின்னு ஒரு போர்ஷன் எடுத்திருக்காங்க, அருணை லவ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அந்த மாதிரி ஒரு போர்ஷன் மட்டும் எடுத்து ரொம்ப நீட்டா பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க தப்பிச்சிட்டாங்க. ஒரு பெருசா நெகட்டிவ் வாங்கவே இல்லை, அவங்கள பத்தி நம்ம பேசவே இல்லை. ஸோ அதனால என்ன பொறுத்தவரை தப்பிச்சிட்டாங்க. அடுத்தது 11வது இடத்துல நம்ம Tharsika அக்கா. என்னப்பா 200% கொடுப்போம், வீட்டுக்குள் நாங்கள் தான் பறக்கிறோம், மோட்டார் சைக்கிள் பறக்கிறோம் அப்படின்ற மாதிரி பயங்கரமா பேசுறீங்க. வண்டி என்ன ஒரு மாதிரி பின்னோக்கி போயிட்டு இருக்கு, எல்லாரும் வண்டியும் முன்னோக்கி போயிட்டு இருக்கு. ஆனா Tharsika அக்கா வண்டி மட்டும் ஸ்டார்டிங்ல விறு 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 விறுன்னு வந்து டீசல் கம்மியா விறு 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 அப்படின்னு உள்ள போயிட்டு இருக்கு. முடிச்சு விட்டுருவாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் அவுட்டு, அவ்வளவுதான். நீங்க என்ன நினைச்சாலும் சரி, எங்க அக்கா இந்த வாரம் அவ வீட்டுக்கு போறது உறுதியாயிட்டு ஒரு 11,400 ஓட்டுகள் எடுத்து எங்க அக்கா வந்து 11,000 பிடிச்சிருக்காங்க. சூப்பர்ல சூப்பர். 12வது யாரு? Sachana. என்ன ப்ரோ, இப்ப 13 பேர் நாமினேஷன் இருக்காங்க, 12 சாச்சனான்னு தப்பிச்சிருவாங்களா? அதான் நம்ம அண்ணன் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கிட்டாரா சிவகுமாரி, அவர் தான் 13 இடத்துல இருக்காரு. அவர் இருந்ததுக்கு இல்லாம இருந்ததுக்கு அவர் தான் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கிட்டாரு. 11வது இடத்துல தர்சிகாவும் 12வது இடத்துல நம்ம Sachana இருக்கனால இவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு போறது இப்போதைக்கு கன்ஃபார்ம் ஆயிட்டு. பட் அவர் ஒருத்தர் வருவார, ஆமா அவர் தான், அவர் மட்டும் தன்னோட ஓட்டை போட்டு சேவ் பண்ணாம இருந்தா நல்லா இருக்கும். ஓட்டுகள் இல்லைங்கிறது தெரிஞ்சு போச்சு. போன வாரத்துக்கு முந்தின வாரம் சேவ் பண்ணீங்க, அப்ப கூட அவங்களுக்கு கீழே உண்மையாவே அன்அபிஷியல ஆட்கள் இருந்தாங்க, அதனால சேவ் பண்ணீங்க. இந்த வாரம் அன்அபிஷியல கூட ஆட்கள் இல்லை. ஸோ இந்த வாரமும் நீங்க கண்ணை மூடிட்டு கேனத்தனமா சேவ் பண்ணீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் காண்டா இருக்கும். சத்தியமா சொல்றேன், எங்களுக்கு காண்டா இருக்கும். ஆல்ரெடி சாட்டர்டே சண்டேல நாங்க எபிசோட பார்த்துட்டு எபிசோட்ல கண்டஸ்டன்ஸ் அடிக்கிறோமோ இல்லையோ உங்களை போட்டு அடிச்சிட்டு இருக்கோம். ஸோ இந்த வாரம் நீங்களே பரவாயில்ல, பொண்ணுலாம் கொஞ்சம் போதும்டா, 5 ஸ்டார் வாங்கி வாங்கி காசு செலவாகுது, நீ வீட்டுக்கு போமா அப்படின்னு அனுப்பி வச்சுன்னா ரொம்ப பெருமையா இருக்கும்னு எனக்கு தோணுது. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போட்டிருக்கேன். டாஸ்க்கை நாசம் பண்ணிட்டான் ப்ரோ.